Welcome to T N P S C namadhe channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சியில் கேட்கக்கூடிய முக்கியமான வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். பதினோராம் வகுப்பில் இருக்கக்கூடிய முக்கிய வினாக்கள். கொஷின்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து கேள்விகள். நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்கும் நல்லா தரவாக படிச்சிருப்பீங்க. லெவன்த்து டுவெல்த்து அவ்வளோ படிச்சிருக்க மாட்டீங்க. ஸோ நல்லா வந்து படிக்காதவங்க கூட நான் இதை வந்து பார்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமான கொஷின்ஸ் எது எது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஷின் பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸாமில் இதுவுமே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிறத கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு கூட நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ முதல் கேள்வி, கொன்மு என்ற சொல்லின் பொருள். பக்கத்தில் நோட் வச்சுக்கோங்க, அப்படி இல்லைன்னா ஒரு பேப்பர் எடுத்துக்கிட்டு எவ்வளோ மார்க் வருதுன்னு சொல்லிட்டு நோட் பண்ணுங்கள். ஆன்சர் ஆப்ஷன் ஏ மேகம். இரண்டாவது கேள்வி, மலர்ந்த வேங்கை மலிதொடர் அடைச்சி பொலிந்த ஆயமுடு காண்தக இயலி இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? Answer option C Akananuru. மூன்றாவது கேள்வி, நேரிய பார்வை எங்கே நிமிர்ந்த நன்னடைதான் எங்கே இவ்வரிகளை பாடியவர் யார்? Answer option A Kannadasan. இதில் உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகலாம், பாரதியாரா இல்லை பாரதிதாசனா அப்படின்னு சொல்லிட்டு. நேரிய பார்வை நிமிர்ந்த நன்னடை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு இருந்த உடனே ஸோ கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. கண்ணதாசன் என்பது சரியான விடை. நான்காவது கேள்வி, யாதும் ஊரென சாற்றியதும் மக்கள் யாவரும் கேளீர் என்றதும் இவ்வரிகள் யாரால் பாடப்பெற்றது? ஆன்சர் ஆப்ஷன் பி பே தூரன். ஐந்தாவது கேள்வி, எந்த ஆண்டு தஞ்சை பெரிய கோவிலின் ஆயிரமாவது ஆண்டு நிறைவடைந்தது? தஞ்சை பெரிய கோவில் பற்றி ஒரு கொஷின் கண்டிப்பாக வரும். ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி இரண்டாயிரத்து பத்து. ஆறாவது கேள்வி, திரிகூட ராசப்ப கவிராயரின் கவிதை கிரீடம் என போற்றப்படும் நூல் எது?
திரிகூட ராசப்ப கவிராயர். ஸோ இது வந்து உங்களுக்கு ரிப்பீட்டடாக கொஷின்ஸ் வந்துட்டே இருக்கும் இந்த டாப்பிக்லேருந்து, ஓகேவா? ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி குற்றால குறவஞ்சி. கவிதை கிரீடம் என போற்றப்படும் நூல் குற்றால குறவஞ்சி. அடுத்ததா ஏழாவது கேள்வி, ஆலாலம் உண்டினலேல் அன்றையன்மால் உள்ளிட்ட மேலாய தேவரெல்லாம் வீடுவருக்கான் சாழலோ இவ்வரிகளை இயற்றியவர் யார்? Answer option D Manikkavasagar. எட்டாவது கேள்வி, ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை அறிக. சப்சிடி. ஆன்சர் ஆப்ஷன் டி நல்கை. ஒன்பதாவது கேள்வி, மரணத்தின் பின் மனிதர் நிலை என்ற நூலின் ஆசிரியர் யார்? இது புக் பேக்ல வரும், நல்லா பார்த்துக்கோங்க. மரணத்தின் பின் மனிதர் நிலை என்ற நூலின் ஆசிரியர். Answer option A Maraimalai Adigal. பத்தாவது கேள்வி, தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் என போற்றப்படுபவர் யார்? ரிப்பீட்டடாக உங்களுக்கு இந்த கொஷின் வந்துட்டே இருக்கும், ஓகேவா? ஸோ நல்லா கவனிச்சுக்கோங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி சங்கரதாசு சுவாமிகள். பதினோராவது கேள்வி, பேரன்பு கொண்டவரே பெரியோரே என் பெற்ற தாய்மாரே நம் இளஞ்சிங்கங்களே இவ்வரிகளை இயற்றியவர். ஆன்சர் ஆப்ஷன் ஏ புரட்சிக்கவி. புரட்சிக்கவினா யாருன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்ததா பனிரெண்டாவது கேள்வி, கனிகள் என்ற சொல்லின் பொருள் தருக. ஆன்சர் ஆப்ஷன் சி உலோகங்கள். பழங்கள் கிடையாது, நல்லா பார்த்துக்கோங்க, உலோகங்கள். அடுத்ததா பதிமூன்றாவது கேள்வி, மண்ணுயிர் எஞ்சாது ஈத்துக்கை தண்டா கைகடும் துப்பின் இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது?
ஆன்சர் ஆப்ஷன் சி பதிற்று பத்து. பதினான்காவது கேள்வி, ஒழுகு வண்ண மோசேயின் ஒழுகும் இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? Answer option B Tolkappiyam. பதினைந்தாவது கேள்வி, சேர மன்னர்கள் பத்து பேரின் சிறப்புகளை எடுத்து இயம்பும் நூல் எது? இது உங்களுக்கு இந்த டைம் எதிர்பார்க்கலாம் இந்த கொஷின். ஸோ ரிப்பீட்டடான கொஷின் இது, நல்லா பார்த்துக்கோங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி பதிற்று பத்து. பதினாறாவது கேள்வி, பெண்மை வெல்க என்று கூத்திடுவோம் இவ்வரிகளை பாடியவர்? பெண்மை வெல்க என்று கூத்திடுவோம் இவ்வரிகளை பாடியவர்? Answer option A Bharathiyar. பதினேழாவது கேள்வி, விசால பார்வையால் விழுங்கு மக்களை மானுட சமுத்திரம் நான் என்று கூவு என்று கூறியவர்? Answer option C Bharathidasan. பதினெட்டாவது கேள்வி, இரண்டு காலம் என்று ஆய்வாளர்களால் வருணிக்கப்பட்ட களப்பிரர் காலத்திற்கு ஒளியூட்டி வரலாற்று காலத்திற்கு செப்பனிட்ட நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் சி களப்பிரர் கால தமிழகம். இந்த நூல் யார் எழுதியிருக்காங்கன்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். லெவன்த்தில் தான் இருக்குது. ஸோ அப்படி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? ஸோ அடுத்ததா பத்தொன்பதாவது கேள்வி, எப்போதும் மத்தாப்பு கொளுத்து விளையாடுகிறது மலையருவி இவ்வரிகளை எழுதியவர் யார்? Answer option C Kazhaniyooran. இருபதாவது கேள்வி, தாகூர் எந்த ஆண்டு கீதாஞ்சலி என்ற நூலுக்காக நோபல் பரிசு பெற்றார்?
ஆன்சர் ஆப்ஷன் பி ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதிமூன்று. இருபத்தி ஓராவது கேள்வி, போதையின் நிழலும் சிலுவையும் பிறையும் பொங்கும் சவத்து சமத்துவ புனலில் கரையும். இக்கவிதை வரிகளை பாடியவர் யார்? Answer option B Shahul Hameed. இருபத்தி இரண்டாவது கேள்வி, உடையணிந்தேன் எனச் சொல்லுகிறாய், வெறும் உடலுக்கு அணிவது உடையல்ல. இவ்வரிகளை பாடியவர் யார்? Answer option C Abdul Rahman. இருபத்து மூன்றாவது கேள்வி, சீரிய தூளி என்ற சொல்லின் பொருள். நல்லா கவனிச்சுக்கோங்க, சீரிய தூளி ஓகேவா என்ற சொல்லின் பொருள். ஆன்சர் ஆப்ஷன் ஏ நுண்ணிய மணல். இருபத்தி நான்காவது கேள்வி, தமிழின் முதல் பாவடிவ நூல் எது? Answer option C Manonmaniam. இருபத்தி ஐந்தாவது கேள்வி, மனோன்மணியத்தில் உள்ள கிளைக்கதை. இது அடிக்கடி கேட்கக்கூடியது, நல்லா பார்த்துக்கோங்க. மனோன்மணியம் பற்றி ஒரு கொஷின் வரும். ஆன்சர் ஆப்ஷன் பி சிவகாமியின் சரிதம். அவ்வளோதான் கைஸ், இருபத்தைந்து கேள்விகள் முடிந்தது. யாரெல்லாம் இருபத்தைந்துக்கு இருபத்தைந்து எடுத்திருக்கீங்க, எவ்வளோ மார்க்ஸ் நீங்கள் எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you all. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா சேனலில் இருக்க லிங்க்கில் டெலிகிராமோட லிங்க் இருக்குது. ஸோ அதில் வந்து கொடுத்து கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you all.